Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து வீடு கட்டுறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வேணும், மெட்டீரியல்ஸோட ப்ரைஸ் என்ன, எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட் வந்து ஒரு முந்நூறு மூட்டை வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு மூட்டை இப்போ முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிது. இதுக்கு வந்து நமக்கு ஒரு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா வந்து செலவாகும் டோட்டலாக. அடுத்து வந்து ஸ்டீலு. ஸோ நம்ம வந்து காலமு எல்லாமே ஃபவுண்டேஷன் எல்லாத்துக்குமே ஸ்டீல் யூஸ் பண்ணுவோம், ஸ்லாபுக்கு யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு ரெண்டு டன்னு வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு டன்னு வந்து அறுபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பிரிக்ஸு. ஸோ பிரிக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரம் கல் வந்து வாங்க வேண்டியது வரும். நம்ம வந்து எந்த பிரிக் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா க்ளே பிரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம், ஒயர் கட் பிரிக்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், இல்லை ஹாலோ பிளாக் யூஸ் பண்ணலாம், அதாவது சாலிட் பிளாக்கு. ஸோ இதில் வந்து நம்ம என்ன எழுதிருக்கோம் அப்படின்னா ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு பிரிக் வந்து எட்டு ரூபாயின்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு அறுபத்தி நாலாயிரரூவா வந்து செலவாகும். இதே வந்து நம்ம சேம்பர் பிரிக்கோ இல்லை வந்து ஒயர் கட் பிரிக்கோ எடுத்திங்கன்னா பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து எம் சாண்டு. எம் சாண்டு வந்து நம்ம கட்டு வேலைக்கு எல்லாமே எம் சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு எட்டு யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து ஐயாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு வந்து விற்கிறாங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி நாலாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பீ சாண்டு. பூச்சி வேலைக்கு எல்லாமே வந்து நம்ம பீ சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு அஞ்சு யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து ஆறாயிரத்து ஐநூறுரூவாயின்னு விற்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து ஜல்லி. இது வந்து முக்கால் இன்ச் ஜல்லி. முக்கால் இன்ச் ஜல்லி வந்து ஆ நம்ம வந்து காங்கிரீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஒன்றரை இன்ச்சு ஜல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கீழே ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுவோம். முக்கால் இன்ச் ஜல்லி ஒரு எட்டு யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு முப்பத்தாறாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து கீழே ஃப்ளோரிங் போடுறதுக்கு வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு மெட்டல் வந்து யூஸ் பண்ணுவோம். இது ஒரு மூணு யூனிட் வாங்குறீங்க அப்படின்னா இதுவும் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து ஃபவுண்டேஷன் போட்டதுக்கப்புறம் கிராவல் வேணும் ஃபில் பண்ணுறதுக்கு. இது யூனிட் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு யூனிட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. ஒரு சில இடத்துல வந்து இது ரேட் வந்து கம்மியாகும், ஒரு சில இடத்துல ரேட்டு வந்து அதிகமாகும். இதுக்கு வந்து ஒரு இருபதாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து டைல்ஸு. ஸோ டைல்ஸில் வந்து ஃப்ளோர் டைல்ஸு இருக்குது, வால் டைல்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கிரைனைட் இருக்குது. நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்லாம் கிரைனைட்டில் வந்து ஒட்டுவோம். அதே மாதிரி மெயின் படிக்கட்டெல்லாம் வந்து கிரைனைட்டில் வந்து பண்ணுவோம். ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து டைல்ஸ் போடுவோம். வால் டைல்ஸ்னால் பாத்ரூம்லேயும் கிச்சன்லேயும் வரும். இப்போ ஃப்ளோ ஃப்ளோர் டைல்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்க வேண்டியது வரும்.
ஸ்கட்லிங் எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐம்பது ரூபாய்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். இதே வால் டைல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாத்ரூமுக்கும் அடுத்தது கிச்சனுக்கும் வந்து ஒட்டணும். இந்த வால் டைல்ஸ் வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்க வேண்டியது வரும். இதுவும் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐம்பது ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா ஒரு பதினையாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்குறீங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து தொண்ணூறுரூவாய்ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஒம்பதாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து main door. So main door வந்து ஃப்ரேமோடு சேர்த்தி ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். ரெடிமேட் வாங்கினீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். அடுத்து வந்து பெட்ரூம் டோரு. ஒரு ஒன் பிஹெச்கே அப்படின்னா ஒரு பெட்ரூம் டோரு ஒன்று வாங்கினீங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம் நம்ம வித்து ஃப்ரேமோட. ஸோ இதுக்கு வந்து ஒரு எட்டாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து மெயின் விண்டோ. மெயின் விண்டோ எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரேமோட ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து மகாக்கனியெல்லாம் விட்டு போட்டிங்கன்னா தான் வாங்க முடியும். இதே வந்து தேக்கு வுட்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மற்ற விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு விண்டோ போடலாம். ஸோ அஞ்சு விண்டோவுக்கு வந்து ஒரு விண்டோ வந்து ஐயாயிரம் ரூபாய்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து டாய்லெட்டோ டோரு. ஸோ ரெண்டு டாய்லெட் அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு டாய்லெட் டோர் வந்து மூவாயிரம் ரூபாய்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஆறாயிரரூவா வந்து செலவாகும். இதே வந்து வென்டிலேட்ரு. ஸோ வென்டிலேட்டர் வந்து ரெண்டு டாய்லெட்டுக்கு ரெண்டு வென்டிலேட்டர் யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயின்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மூவாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து painting material. So painting material வந்து மொத்தமாக வந்து பட்டி எல்லாமே சேர்த்து ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்க வேண்டியது வரும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ எலக்ட்ரிக்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரரூவா செலவாகும். ப்ளம்பிங்க்கு ஒரு முப்பத்தையாயிரரூவா செலவாகும். ஸோ டோட்டலாக எண்பதா எண்பத்தையாயிரரூவா வந்து செலவாயிரும். இது இல்லாமல் அதர் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியது வரும். அதர் மெட்டீரியல்ஸ்லாம் என்ன அப்படின்னா விண்டோவுக்கு வந்து கிளாஸ் வாங்கணும், டோருக்கு வந்து கைவுடி, அதுக்கப்புறம் வந்து லாக்கு இதெல்லாம் வந்து வாங்கணும். ஸோ இப்போ அதர் மெட்டீரியல் வந்து ஒரு இருபதாயிரரூவா வந்து செலவாயிரும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஏழு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வந்து வருது. அப்போது நம்ம வந்து மெட்டீரியல் மட்டுமே வந்து ஒரு ஏழு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்க வேண்டியது வரும். அடுத்து வந்து இது இல்லாமல் வந்து லேபர் காஸ்ட் வரும். ஸோ லேபருக்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரு. கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு செய்கிறாங்க. இது வந்து ஒரு சில இடத்துல இப்போல்லாம் ஐநூறுரூவா போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அடிக்கடி செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு இன்ஜினியர்லாம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக கம்மியாக தான் செய்வாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருது அப்படின்னா இது வந்து ஒரு மூ நானூறுரூவா முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கூட செய்வாங்க. ஸோ இப்போ இதை எடுத்துட்டிங்க அப்படின்னா எவ்வளோ செலவாகுது அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா வந்து செலவாகுது. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ரெண்டுமே சேர்ந்து ஒரு எண்பது ரூபாய்க்கு விடலாம். ஸோ இப்போ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு எண்பது ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா ஒரு நாற்பதாயிரரூவா வந்து செலவாகும்.
அடுத்து வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்டர்லாம் வந்து நம்ம லம்சமாக கொடுத்துடலாம். ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து பெயிண்டர் வந்து பெயிண்ட் அடிப்பாங்க. அடுத்து கார்பெண்ட்ரு, நம்ம விண்டோ லாக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் நம்ம ரெடிமேடே வாங்கினாலும் அது எல்லாத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கார்பெண்டர் வந்து ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து கேட்பாங்க. ஸோ நமக்கு வந்து அஞ்சு விண்டோ இருக்குது, அதுக்கப்புறம் மெயின் விண்டோ ஒன்று தனியாக இருக்குது, அடுத்தது வந்து மெயின் டோர் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம கார்பெண்டர் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து அவருக்கு கூலி கொடுக்க வேண்டியது வரும். அடுத்து வந்து டைல் லேபரு, மொத்தமாக வந்து டைல்ஸுக்கு வந்து எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு இருபது ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பதினேழாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ டைல்ஸ் ஓட்டுற ரேட்லேயே வந்து கிரைனைட் ஓட்ட மாட்டாங்க. ஸோ கிரைனைட் வந்து ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கிறோம். இதுக்கு வந்து கிரைனைட்டுக்கு வந்து எண்பது ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா ஒரு எட்டாயிரரூவா வந்து வாங்குவாங்க. அடுத்து அதர் லேபர்ஸு, எக்ஸ்ட்ரா லேபர்ஸ் வந்து நிறையா பேர்த்த விட வேண்டியது வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து செலவாயிரும். ஸோ அப்போ டோட்டலாக இதுக்கு மட்டுமே லேபருக்கு மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா வந்து செலவாகுது. அப்போ டோட்டலாக வந்து லேபருக்கு அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியலுக்கு சேர்த்து ஒரு பத்து லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகுது. கிட்டத்தட்ட வந்து ஈக்குவல் டு லெவன் லேக்ஸ் வந்து செலவாகுது. அப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து செலவாகுது. ஓகேங்களா? அடுத்தது வந்து இது இல்லாமல் நிறையா வந்து செலவுகள் இருக்குது. அதாவது சம்பு, சம்புங்கிறது தண்ணி தொட்டி, அதாவது அண்டர் கிரவுண்டில் கட்டுற தண்ணி தொட்டி வந்து செலவாகும். அடுத்தது வந்து செப்டிக் டேங்க்கு. ஸோ செப்டிக் டேங்க்கு வந்து நம்ம கட்ட வேண்டியது வரும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து காம்பவுண்டு, கேட்டு, அப்ரூவலு இதெல்லாமே வந்து தனித்தனியாக தான் வந்து செலவாகும். ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு மூணு லட்ச ரூபா வரைக்கும் செலவாயிரும். அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு லட்ச ரூபா இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே நீட்டாக வந்து பிளான் பண்ணி கட்ட முடியும். ஸோ இதே வந்து ஏரியா அதிகமாக போக அதிகமாக போக இதோட ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து குறையும். ஏன்னா வந்து நம்ம லேபர் கான் காஸ்ட்டும் வந்து கொஞ்சம் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம ஏரியா அதிகமாக அதிகமாக இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூட ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஏரியா குறைய குறைய ரேட் வந்து அதிகம் தான் ஆகும். இப்போ வந்து நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு சென்ட்டுக்கு வீடு கட்டினீங்க அப்படின்னா இன்னமும் ரேட் வந்து அதிகமாகும். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ எவ்வளோ மெட்டீரியல் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.